ஹாய் ஹாய் ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை.
நான் உங்கள் சுதாராணி வைகை ராஜா.
வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை. ஏய் நிக்குது பாருங்க குதிரை.
அதுக்கு மேல பாடதானே தெரியாது வைகை ராஜா.
வண்டிக்கார, ஏய் வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை. ஆடி சண்டித்தானம் பண்ணலாமா குதிரை.
Hi Lakshmi Narayanan. Hi Lakshmi Narayanan.
hi.
ஓம் நமோ நாராயணா.
ஓ
ஓம் நமோ நாராயணா.
நமோ நாராயணாய. ஐயா, இங்கு எல்லாருக்கும் எல்லா வல்ல அருளையும் சுகங்களையும் எல்லாருக்கும் அருளையும் சுகங்களையும் எல்லாருக்கும் அருளையும் சுகங்களையும் எல்லாருக்கும் அருளையும்.
சகோ அதிகமா கழுத்து ஆட்டாதீங்க, கழுத்து சுளுக்கிக்குமா? ஐயோ, நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, எல்லாரும் லைக் பண்ணிடுங்க. லக்ஷ்மி நாராயணன் ப்ரோ, சாப்பிட்டீங்களா நீங்க? தூங்கிக்கிட்டே இருக்கு இதான் சாப்பிடும்.
வெற்றி தமிழ்
வெற்றி தமிழ் சேனலை புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, எல்லாரும் லைக் பண்ணிடுங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சூப்பர் சாட்டில் கிளிக் பண்ணுங்க.
நம்ம சேனல்ல சூப்பர் சாட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. சப்போர்ட் பண்றவங்க சப்போர்ட் பண்ணலாம்,
சப்போர்ட் பண்ணுங்க. சகோ சகோதரி இருவருக்கும் இனிய மாலை வணக்கம். மாலை வணக்கம் ப்ரோ.
மாலை வணக்கம்.
மாலை வணக்கம்.
என்று கேப்டன் ஐயாவிற்கு 2ஆம் ஆண்டு புகழ் அஞ்சலி எங்கள் வெற்றி தமிழ் சேனல் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் இன்னும் இன்னும் பல நூறு ஆண்டு அவர் புகழ் இந்த தமிழ்நாட்டை ஆண்டு வர வேண்டும். அவர் குடும்பம் இன்னும் மேல் மேலும்.
ஹாய் அக்கா அண்ணா எப்படி இருக்கீங்க? ஹாய் சைலண்ட் பீப்புள், எப்படி இருக்கீங்க?
ஆ ஆ அம்மா ஒரு பாட்டு அவருக்காக.
வந்து ரொம்ப நாள் ஆச்சு. சரி பாரு.
நீங்க தான் வரவே மாட்டீங்களே. எங்க ப்ரோ டைமே செட் ஆக மாட்டேது. இல்லைன்னா நாங்கள் கரெக்டாக வந்துருவோம். என்ன சாங்ஸ் நல்லா இருக்கா ப்ரோ? நல்லா இருக்கான்னு பாருங்க. Super songs.
Ah, thank you.
Silent. தள்ளிக்கவா? நான் கொஞ்சம் தள்ளிக்கவா?
லைட்டா. ஓகேவா? நான் தெரியும் பாரு.
ஓகே. ஆ, தெரியல தெரியல.
வெற்றி தமிழ் மீடியாவை, சாரி, சேனலை, சாரி, சேனலை, சாரி.
முடியல என்னால.
எங்கள்
ரொம்ப நாட்களாச்சு. இல்ல ப்ரோ, வந்துட்டு தான் இருக்க கொஞ்ச நாளா.
டெய்லி வரோம், கொஞ்சம் டைமிங் கீப் அப் பண்ண முடியல.
டெய்லி கொஞ்சம் டைமிங் கீப்பப் பண்ண முடியல, அவ்வளவுதான்.
கொஞ்சம் லேட் நைட்ல வரோம்.
ஆமா, ஏன் வரவே மாட்டீங்க? பெரும்பாலும் நாங்க பகல்ல தான் போகணும்னு நினைச்சிட்டு இருக்கோம். டைம் கீப்பப் பண்ண முடியல.
நைட்ல வரோம், அன்டயத்துல வரோம்.
ஹாய் பவித்ரா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ஹாய் அக்கா, அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, எல்லாரும் லைக் பண்ணிடுங்க.
கருப்பு எம்ஜிஆர், மதுரை மைந்தன் கேப்டன் ஐயாவிற்கு இன்று இரண்டாம் ஆண்டு
இன்று இரண்டாம் ஆண்டு இறுதி அஞ்சலி,
புகழஞ்சலி,
புகழ் அஞ்சலி.
வெற்றி தமிழ் சேனல் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
அக்கா சாப்பிட்டியா? ஆ, சாப்பிடணும், இனிமேட்டு தான் சிஸ்டர் சாப்பிடணும். நான் வல்லவன், சென்னை மாகாணத்திலிருந்து. இன்று வாழ்க்கை எவ்வாறு சென்றது? நலமா நீங்களா?
ஐயா பரணி ப்ரோ, பரணி ப்ரோ வணக்கம்.
இன்னைக்கு நல்லா போச்சு. வணக்கம் வணக்கம்.
வல்லவன், ஓ ஓ வல்லவன்.
இன்று மாவும் பால் யார் வாங்கி வந்து?
வல்லவன் அல்ல,
இன்னைக்கு மாவும் இல்லை பாலும் இல்லை, இன்னைக்கு வந்து சாப்பாடு தான்.
நானே வடிச்சேன்.
நானே வடிச்சேன். வணக்கம் நகைச்சுவை நாயகனே. ஐயோ, ஒர்க் இருக்காக்கா வீட்டில், அப்புறமா வரேன் அக்கா. ஆ சரிங்க சிஸ்டர், ஓகே ஓகே.
லுசு பெண்ணே லுசு பெண்ணே லுசு பெண்ணே,
ராணி மேல ராணி அவன் லூசா சுத்துறான்.
காதல் வாராதா காதல் வாராதா, என் மேல் உன் மேல் உனக்கு காதல் வாராதா, காலை முதல்
நான் வல்லவன் திரைப்படப்பிடிப்பில் மேக்கப் மேன் எத்தனை மணி நேரம் வேலை?
ஷூட்டிங் முடியிற வரைக்கும் வேலை.
பவித்ரா அண்ணா சாங் சூப்பர் அண்ணா. Thank you thank you sister.
Shooting முடியிற வரைக்கும் அங்கதான் இருந்தாகணும். ஏன்னா யாருக்கு திடீர்னு மேக்கப் போடணும்னு தெரியாது.
தெரியாது.
ஹீரோவுக்கும் அவர் தான், ஹீரோயினுக்கும் அவர் தான்.
ம்.
எல்லாம் சின்ன படத்துக்கு சொல்றேன். பெரிய படத்துக்கு வந்து ஹீரோவுக்கு தனி மேக்கப் மேன், ஹீரோயினுக்கு தனி மேக்கப் மேன் அப்படி இருப்பாங்க.
நான் வல்லவன் திரைப்பட படப்பிடிப்பில் அது செட் ப்ராப்பர்ட்டியா தொலைந்தால் என்ன செய்யலாமா? என்னம்மா சொல்றாங்க?
செட் ப்ராப்பர்ட்டி அது அந்த டிபார்ட்மெண்ட்ல நான் வேலை பார்த்தது இல்லை ப்ரோ.
உனக்குதான்.
அதனால எனக்கு அவ்வளவா அதுல இருந்து தெரியாது. Art department, set property, electrician department அவ்வளவா ஒர்க் பண்ணதில்லை. பட் எனக்கு அதை பத்தி தெரியாது.
ம்.
ப்ரொடக்ஷன் பாய் வேலை செஞ்சிருக்கேன், அசிஸ்டன்ட் வேலை செஞ்சிருக்கேன், ஆர்டிஸ்ட் வேலை செஞ்சிருக்கேன்.
ம்.
இதை பத்தி கேளுங்க. நடிகர் வேலை செஞ்சிருக்கேன்,
நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க.
கேமரா டிபார்ட்மெண்ட்ல கூட வேலை செஞ்சிருக்கேன். மற்றபடி எடிட்டிங் டிபார்ட்மெண்ட்ல வேலை செஞ்சு
திரைப்படப்பிடிப்பில் வசனம் மற்றும் கதாநாயகன் அதிகாரம் உண்டா?
என்ன கேட்குற? வித்தியாச வித்தியாசமா கேட்கிறாரு, ஒண்ணுமே புரியல.
ஆமா ஆமா, வித்தியாசமான மனிதர், வித்தியாசமா கேட்பாரு. நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க.
வெற்றி தமிழ்.
அதாவது திரைப்படப்பிடிப்பில் வசனம் மற்றும் கதாநாயகனுக்கு அதிகாரம் உண்டா, மாத்திரத்துக்கு அதிகாரம் உண்டான்னு கேட்கிறாங்க.
இல்ல இல்ல இல்ல.
தெரியல. புதிய வீடு மாற்றம் வரும் அடுத்த வருடம். நன்றி நன்றி ப்ரோ.
லூசு பெண்ணே, லூசு பெண்ணே. அவர் வளர்ந்தா டைரக்ட் நடிகரா இருக்கணும், புகழ்பெற்ற நடிகரா இருக்கணும்.
ம். அம்மா ஜன்னல் திறந்து விடுறியா? வேணாம்ல.
ஏய் வேண்டாம் வேண்டாம், கம்முனு.
இல்லை அது கம்மியா இருக்குது, யாரும் வராத மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல, வந்தா வந்துருவாங்க, கவலைப்படாத.
குலதெய்வம் எங்கே? குலதெய்வம் வந்து இது முனிச்சார என்னது மூணுசாமி.
மூணுசாமி, கருமாத்தூர் மூணுசாமி,
இல்ல இல்ல ப்ரோ, போகணும், அடுத்த மாசம் தான் போகணும்.
மாயாண்டி, விருமாண்டி, பேச்சியம்மாள், மூணுசாமி. விருமாண்டி படம் பார்த்துட்டீங்களா? கிழக்கு சீமை படம் பார்த்துட்டீங்களா? தேனி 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 டு கம்பம் அந்த ரோட்ல இருக்கு. எல்லாம் நம்ம சாமியை பத்தி தான் படமே, நிறைய படங்கள் வந்திருக்கும். தேனி டு வழி ஆண்டிப்பட்டின்னு சொல்லி ஒரு படம் வந்திருக்கும்.
ம்.
கிழக்கு சீமை படம், அப்புறம் விருமாண்டி.
ஆமா.
அதிகமா சசிகுமார் சார் பாரதி ராஜா படம், இப்ப முத்தையா பாண்டி அவருடைய படம், அதுல எல்லாமே நம்ம சாமியை பத்தி தான் இருக்கும்.
ம்.
முத்தையா பாண்டி, கொம்பன்.
நம்ம சாமி தான் இருக்கும் பாரு. பேச்சியம்மாள், மாயாண்டி விருமாண்டி, பெரிய கருப்பு.
ம். நான் வல்லவன் இயற்கை எழில் கொஞ்சும் ஊர். அப்படியா மாமா?
வெற்றி தமிழ் தொடர்ந்து பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க.
எங்க சேனல்ல சூப்பர் சாட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு ஐயா. சப்போர்ட் பண்றவங்க சப்போர்ட் பண்ணுங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
என்னது? அக்கிம் ஷெட்டியா? ஹாய் ஷெட்டி, எப்படி இருக்கீங்க?
ஷட்டி ரொட்டி புட்டி கட்டி
அம்மா.
ஜட்டி.
புதுசா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க.
வணக்கம் செட்டி, வணக்கம். நம்ம channel
அம்மா AKKIM
AKK
IM.
AKK அக்கி.
எந்த பழைய நடிகர்களை ரொம்ப கண்டிப்பானவர்கள் நீங்கள் பார்த்த வரையில்?
யாரு கேட்கிறாரு?
வல்லவன்.
இல்ல யாரு கேட்கிற டைரக்டரியா?
எந்த பழைய நடிகர்கள் ரொம்ப கண்டிப்பானவர்களா நீங்கள் பார்த்தவர்?
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சுரேஷ்னு சூர்யான்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
சூர்யா யாருமா?
நடிகர்மா.
ஓ, இப்ப இருக்காங்கள.
சூர்யா, பாபி சிம்காலாம் நானே நேரடியா பார்த்திருக்கேன். பக்கத்துல நின்றாலே என்ன என்ன வேணும் உனக்கு, கிளம்பு அப்படின்னு.
நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, சூப்பர் சாட் இருக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
ஏன்னா அவர் படத்துல நானே ஒர்க் பண்ணியிருக்கேன். நீங்க சும்மா அவர் பக்கத்துல ஒரு ஜாலியா நின்றா கூட என்ன வேணும் தம்பி கிளம்பு அப்படின்னு.
ம்.
ம். பாபி சிம்ஹா.
எம்ஜிஆர் சிவாஜி கண்டிப்பானவர்கள் அல்லவா? எம்ஜிஆர் சிவாஜியா?
எம்ஜிஆர் சிவாஜிலாம் அப்படி இல்லை இருந்ததா தெரியல ப்ரோ. அவங்களாம் அசிஸ்டன்ட் டைரக்டர் எல்லாம் நல்லா பழகுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒன் மோர் யாரும் சொல்லக்கூடாது.
ம். ம்.
அப்படி சொல்லி தானே எஸ் ஏ சந்திரசேகர் வெளியே வந்திருக்காப்புல ஒரு படத்துல இருந்து.
பாபி சிம்ஹா நடிக்கவே தெரியாது, உண்மை அல்லவா?
ஆமா ஆமா. இல்ல அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில படங்கள் நல்லா நடிச்சிருக்காப்புல. ஆனா அவருடைய முதல் படத்துல நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். முதல் முதல் படத்துல, வெளிவராத படம், முதல் படத்துல ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்பெல்லாம் அவர் யாருன்னு இந்த உலகத்துக்கே தெரியாத போதே அவர் அவ்வளவு பயங்கரமா இருந்திருக்காப்புல. ஒரு மெரூன் கலர் மாருதி கார்ல வந்திருந்தாரு கொடைக்கானல்ல இருந்து ஷூட்டிங்க்கு திருச்செங்கோடுக்கு.
ம்.
அவர் அப்பவே அவ்வளவு இதா இருப்பாரு, பயங்கர டெரரா இருப்பாரு.
அப்ப இப்ப பிரபலமா இருக்காரு. இப்ப எப்படி இருப்பாரு யோசிச்சு பாருங்க.
நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. சூப்பர் சாட் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
நாங்க வந்து அவர் ஒர்க் பண்ண படத்துல வந்து நாங்க ப்ரொடக்ஷன் பாயா இருந்தோம். சாப்பாடு பரிமாற.
ஏ போனு பாரு கீழே விழுது. ஐயோ, நல்லா மாட்டலையா?
என்னடா அது? என்ன கவுருது?
நான் கலண்டுச்சானா?
இது எப்படி கையில எப்படி இந்த நேரம் வச்சு.
ம்.
ஆமா,
எஸ்ஜே சூர்யா துணை டைரக்டர் எல்லாரும் பைக் வாங்கி கொடுத்தார் குஷி சமயத்தில். அது அன்பளிப்பா அல்லது துணை டைரக்டர் சீக்கிரம் ஸ்பாட்டுக்கு வர வேண்டும் தானே அர்த்தம். ஏம்மா என்னாச்சு?
அது அப்ப கவுந்துச்சு, அதை நான் கவனிக்கவே இல்லை.
ஆ, நீ கவனிக்காத என்ன? நேரா வையே.
இருடா.
ம்.
கொஞ்சம் தள்ளி உட்காரு.
காலையிலே வந்துடுச்சு. சரி, நீ அப்புறம் சரி பண்ணிக்கோ. உட்காந்தே போட்டுடலாமா?
இருடா. தா இந்த போனை அப்படி ஒரே ஒரு செகண்ட், பதட்டப்படாத. மெசேஜ் மட்டும் படிச்சுட்டு பதட்டப்படாத. கொண்டா.
ம். பார்த்து.
டைட்டா போட்டு
ம், அவ்வளோதான். உள்ள வந்துடு.
வேற போடியா? பதில் வேணுமா? நல்லவன் டைம் ஆகுது. என்னப்பா நீங்க? எம்மா ஏதோ கேள்வி கேட்கிறாரு பாரு.
என்னவா?
அந்த பைக்கு இதெல்லாம் வாங்கி கொடுக்கறது டைரக்டருக்கு சீக்கிரம் வரதுக்கான்னு கேட்குறாரு.
இல்ல இல்ல, அது அவங்கள கரெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டா தானே அடுத்து நல்ல கதை வந்தா சொல்லுவாங்கல்ல.
அதான் அதுதான்.
அப்படிலாம் கிடையாது. அப்படி பார்த்தா முதல் படத்திலேயே கார் வாங்கி கொடுத்தாரு அஜித் எஸ் ஏ சூர்யாவுக்கு.
ம்.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? சில பேருடைய குணங்கள் அப்படி. இப்போ ஒரு படத்துல லோகேஷ் கனகராஜுக்கு ப்ரொடியூசர் கார் வாங்கி கொடுத்தாரு. அது வந்து அவங்கள கரெக்ட் பண்ணி இது பண்ணி வச்சுக்கிறது. வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்ப கரெக்டா நிக்குதுமா?
ஆ கரெக்ட். நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க.
ஆ, பண்ணி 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 பண்ணி
ஜன்னல் திறந்து விடுற வேணாமா?
திறந்து விடவா?
யாரையுமே காணோம். ரொம்ப ப்ரோ தான் இருக்காங்க. ஆனா கொசு நினைச்சா பயமா இருக்கு.
வாங்க வாங்க வாங்க. எங்களிடம் சூடான சுவையான
ஆமா ப்ரோ, கொசு வருது, என்ன பண்றது? ஜன்னலை திறக்கவே பயமா தான் இருக்கு. மதுரை மாவட்டத்தில் படப்பிடிப்பு எடுக்க மாநகராட்சி எவ்வளோ காசு வேணும்?
அது நம்ம இது வரைக்கும் போனது இல்லையே.
கொசு வேண்டாம். கொசு வரம் வேண்டாம். கொசு வரம் வேண்டாம். கொசு என்ன பண்றது? எது வரவே இல்லை நியூஸ், அதுக்குதான்.
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. என்ன நம்ம அவ்வளோ பெரிய படங்கள் எல்லாம் ஒர்க் பண்ணலாம் ப்ரோ. நம்ம ஒர்க் பண்ணதெல்லாம் சின்ன சின்ன படங்கள் தான். அதனால நம்ம இது வரைக்கும் லொக்கேஷன்ல போயிட்டு அனுமதி வாங்குறது கொள்றது, அதுக்கு பணம் கட்டுறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம ஈடுபட்டதில்லை.
உங்கள் குடிகார நலப்பறை இன்னும் தொடருமா? தொடரும் தொடரும்.
தொடரும் சொல்லியிருக்காப்ல.
அப்படியா?
அப்படித்தான்.
அப்படியா?
ஏன் இப்ப கிரிக்கெட் எபிசோடு போகுது பாக்கலையா?
டெய்லி போயிட்டு இருக்கேன். இப்ப இந்த வாரம் முழுக்க போயிட்டு இருக்கேன். கிரிக்கெட் கான்செப்ட்
நான் வல்லவன் அடுத்த தலைப்பு போய் படங்கள் பேய் படங்கள் எடுக்க வேண்டும் என்று பரிந்துரைக்கிறோம்.
இருக்கு இருக்கு, கதை இருக்கு. பணம் இல்லாம தான் வெயிட் பண்றாரு டைரக்டர்.
பார்க்கிறேன்.
ஒரு 2 லட்சம் வேணும்ன்றாப்ல.
லிங்க் வேண்டுமா? லிங்க் காமெடி கேங்கன்னு போட்டு பாருங்க ப்ரோ, இதுலயே வந்துடும். மைக்லயே சொன்னீங்கன்னா வந்துடும்.
யூடியூப்ல போயிட்டு காமெடி கேங்கர்னு போடுங்க ப்ரோ. அனைத்து கிரிக்கெட் எபிசோடு, குடிகாரன் அட்டகாசம், கல்யாண கலாட்டா, 90 கிட்ஸு எல்லாமே வரும் பாருங்க. காமெடி கேங்கர்.
சரிங்க, காமெடி கேங்கர். சரிங்க.
கல்யாணம்
புதுசா நம்ம சேனலை பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க.
அது கல்யாணம் நான் தான் சொன்னேன்ல.
அம்மா கொசு வருது.
ஆ ஆ
என்னம்மா பண்ண சொல்றேன் நீ?
கொசு வந்து கோட்டையை கட்டி.
உன்னை என்னங்க, உனக்கு கடிக்கவும் மாட்டேது, உனக்கு கடிச்சாலும் சொன்னே இல்லை, என்ன பண்றது? நாளை காலை நேரத்தில் நல்ல முறையில் விடியும் உங்களுக்கு. நன்றி நன்றி ப்ரோ. மீண்டும் சந்திப்போம் என்று நம்புகிறேன். நான் okay okay bro, thank you thank you. இரவு வணக்கம். வணக்கம்.
வணக்கம். அம்மா இல்ல அப்பா இல்ல எனக்கு தானுங்க,
வெறுப்பேத்திட்டே இருந்தா அவ்வளோதான் உனக்கு சொல்லிட்டேன். இன்னும் எனக்கு தான் இருக்கிற மாதிரி
அண்ணே இல்ல அக்கா இல்ல எனக்கு தானுங்க,
வேற சாவடிக்க.
தாய்ப்பாலுக்கு தானே விலை பேசி நிக்குதுங்க.
இரவு வணக்கம்.
ஆக மொத்தம் ரெண்டும் இங்க ரெண்டும் இங்க சம்சாரம் சம்சாரம்.
அம்மா என்னம்மா பாட்டு பாடியே சாவடிக்கிறேன்னு?
சாரிப்பா சாரி.
பாடினா தூக்கம் வருது எனக்கு, நீ பாடாத.
வெற்றி தமிழ் சேனல் நான் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருக்க, சப்ஸ்கிரைப் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க. அப்பதான் லைக் கொடுக்கும்.
ஆங்க.
சிங்கிள் டச் பண்ணீங்கன்னா லைக் ஓகே ஆகாது. புதுசு புதுசா அப்டேட் கொடுக்குறாங்க மக்கள். நீங்க தெரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்குங்க, அறிஞ்சுக்குங்க. நம்ம சேனல்ல சூப்பர் சாட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு, சப்போர்ட் பண்ணுங்க.
ஹாய் சதீஷ், எப்படி இருக்கீங்க?
சதீஷ்
அக்கா நான் சாப்பிட்டீங்களா ப்ரோ? எங்க டியூட்டில தான் இருக்கீங்களா?
இன்னைக்கு சண்டேல பெரும்பாலும் எல்லாம் வெளியே போயிருப்பாங்க.
அப்பதான்டா உங்களுக்கு ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு வேலையே வரும்.
என்னது?
அப்பதான் உங்களுக்கு அதிகமாக வேலையே வரும்.
நீ ஏன் அப்படி பேசுற? அப்பப்பா ராணி வந்துடுறாங்க. நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க.
பண்ணிருங்க பண்ணிருங்க. பாப்போம்.
முகமது ஹாய் முகமது, எப்படி இருக்கீங்க?
முகமது வணக்கம்.
ஆமா அக்கா, வணக்கம். அப்படியா? சரி சரி.
நம்ம சேனல்ல சூப்பர் சாட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு, சப்போர்ட் பண்ணுங்க. ஆ ஆ
ஸோ இப்பவே கண்ணை கட்டுது.
கட்டுதான் மாப்ள.
ம், ம், ம்.
ம் ம் ம்
அம்மா அம்மா என்னை ஏமா பைத்தியமாக்குற? ஆ ஷோர் ப்ரோ. என்ன சொன்ன? ஷோர் ப்ரோன்றாங்க.
சோறு சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். ஆ சோறு ப்ரோன்றாரு.
திமிரு பிடிச்சவனே.
வெற்றி தமிழ் மீடியா சேனலை திறந்து நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. நீ ஏன்டா சிரிச்சுட்டே இருக்கிற?
ஐயோ, கடவுளே.
சோறு சாப்பிட்றவங்க சோறு சாப்பிடுங்க.
சூப்பர் ஜோக்கா.
சோறு சாப்பிட்றவங்க சோறு சாப்பிடுங்க. கடையில வாங்கி பீர் சாப்பிட்றவங்க பீர் சாப்பிடுங்க. மோர் சாப்பிட்றவங்க மோர் சாப்பிடுங்க. ஆ வெற்றி தமிழ் மீடியா சேனலை தொடர்ந்து பண்ணலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சூப்பர் சாட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு.
நம்ம சேனலை புதுசா பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. சூப்பர் சாட்டிற்கு.